Welcome to Tamil Mazhai Saral.
தோல்வி வாழ்க்கையில் தேவை. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தோல்வி என்பது தேவையான ஒன்றுதான். கடும் போட்டி நிறைந்த இன்றைய சூழலில் வெற்றிதான் ஒரே லட்சியமாக அனைவராலும் பார்க்கப்படுகிறது. ஆனால் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதி தோல்வி. தோல்வி என்ற வார்த்தையை கேட்டாலே பலருக்கு ஒருவித பயமும் பதட்டமும் ஏற்படுவது இயல்பு. ஆனால் இந்த மனப்பான்மையை மாற்றிக்கொள்வது மிகவும் அவசியமாகும். தோல்வி ஏன் அவசியம் என்றால், கற்றலுக்கான வாய்ப்பாக அமைந்துள்ளது, பலத்தை சேர்க்கிறது, யதார்த்தமான பார்வையை நமக்குள் ஏற்படுத்தும், விடாமுயற்சியை கற்றுக் கொடுக்கும், தொடர் உழைப்பை தனக்குள் தூண்டும். கற்றலுக்கான வாய்ப்பு. தோல்வி என்பது நாம் செய்த தவறை, நம் செயலில் உள்ள குறையை அடையாளம் காண ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைகிறது. இன்னொரு முறை இப்படி செய்யக்கூடாது என்ற எண்ணத்தை தனக்குள் ஏற்படுத்துகிறது. அடுத்த முறை இதைவிட சிறப்பாக செயல்பட நமக்கு துணை புரிகிறது. பலம். தோல்விகள் நம்மை பலவீனமாக்குவதில்லை, மாறாக நம்மை பலப்படுத்தும். ஒரு முறை தோற்றால் மீண்டும் எழுந்து நிற்கும் துணிச்சல்தான் நம்பிக்கையை வளர்க்கும். இது எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டிய சவால்களை நமக்கு கற்றுத்தருகிறது. யதார்த்தமான பார்வை. வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதில்லை. ஏற்ற இறக்கங்கள் இருப்பது இயல்புதான். யதார்த்த பார்வையுடன் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். விடாமுயற்சி. ஒரு செயல் தோற்றவுடன் கைவிட்டு விடலாம் என்ற எண்ணம் ஏற்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தால் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தை தனக்குள் ஏற்படுத்தும். உழைப்பு. ஒரு விஷயத்தை, எந்த ஒரு செயலையும் அரைமனதுடன் செய்யாமல் தொடர் உழைப்புடன், தொடர் முயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்ற எண்ணத்தை தோல்வி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவன் ஆழ் மனதிற்குள் சென்று அந்த தோல்வி மனப்பான்மையை தவிர்த்து வெற்றி என்னும் கிரீடத்தை பெற அவன் தொடர்ந்து உழைக்க பாடுபட்டால் வெற்றி பெறுவான்.
இது போன்ற காணொளிகளை தொடர்ந்து காண Tamil Mazhai Saral சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.